இன்று ஏப்ரல் மாதம் 25ஆம் திகதி 2024 வியாழக்கிழமை, சித்திரை மாதம் 12, ஷவ்வால் பிறை 15. நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. ராகு காலம் 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் 6 மணி முதல் 7:30 வரை. மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு அமைதி. ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு புகழ். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சுகம். கடகராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நலம். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு கவலை. கன்னி ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு தனம். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சுபம். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு ஆதரவு. தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பாசம். மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சினம். கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு வெற்றி. மீன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு போட்டி. சந்திராஷ்டமம் உத்திரட்டாதி. இந்த நட்சத்திரக்காரர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது நல்லது.